இதுதான் ஒரு ஜூஸ் புளிய மாதிரி இப்படி புளிஞ்சு விட்டா இது இங்க பாருங்க, அட்டேடு இதுதான் கெட்ட ரத்தம். இந்த வலிக்கு வீக்கத்துக்கு காரணம் இது இங்க பாருங்க, அட்டேடு உருது பாருங்க, இதுதான் கெட்ட அந்த ரத்தம் இருக்கு சார். இது அட்டேடு இதுக்கெல்லாம் கூச்சப்பட வேணாம், ஒரு தாத்தா மாதிரி தான் நான் தேய்க்கிறேன். முன்னிருக்கவள் அப்படி இருக்குதா, லைட்டை கொறிஞ்சிருச்சா கொரியலையா கேட்டு பாருங்க. இதுதான். ஆனா ஒரு வேளை தான் நான் போட்டிருக்கேங்க. இந்த தைலம் உங்களுக்கு வேணும்னா ஒரு இரநூறுவா செலவாகும், வேணும்னா ஊத்தி கொடுக்குறோம். இந்த மூலிகை பயன்படுத்துங்க. இது எங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த இதுதாங்க பிரண்ட மூலிகைன்னு சொல்லுவாங்க சார். இது கிராமத்துலலாம் பயன்படுத்துவாங்க. ஆனா பிரண்ட மூலிகைன்னா சில பேருக்கு இந்த உள்ள தொப்பை இருக்குது, கேஸ் இருக்குது, வயிற்றுல புண்டு, அல்சர் ப்ராப்ளம் சொல்லுவாங்க ஐயா. அது மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருந்தா இது பயன்படுத்தணும். எப்படி எப்படி பயன்படும் முறை மட்டும் நான் இந்த இடத்துல நான் சொல்றேங்க. இது பாத்தீங்கன்னா இது இவ்வளோண்டு எடுத்துட்டு வாங்க சார். இவ்வளோண்டு எடுத்துட்டு வந்து மேல நாரெல்லாம் விடிச்சிருங்கண்ணே. மேல நாரெல்லாம் விடிச்சு சின்ன சின்ன பீஸா பண்ணிட்டு நம்ம சட்னி நம்ம சட்னி பொருள் தங்கியிருக்கோம். இப்ப பாருங்க, அந்த பொருளும் நான் இந்த இடத்துல நான் எடுக்கிற பாருங்க. அட்டேடு இதுக்கெல்லாம் கூச்சப்பட வேணாம், ஒரு தாத்தா மாதிரி தான் நான் தேய்க்கிறேன். கொஞ்சம் செருப்பு கழட்டுங்க. இதான் இங்க பாருங்க. ஆனா அண்ணே வலி வலின்னு சொல்லுவாங்களே சார், இந்த வலிக்கு வீக்கத்துக்கு காரணம் முட்டில ஒரு பொருள் தங்கியிருக்கும். இப்ப பாருங்க, அந்த பொருளும் நான் இந்த இடத்துல நான் எடுக்கிற பாருங்க. ஐயா கொஞ்சம் கிட்ட வாங்க ஐயா. மடிங்க காலு. வலி இருக்குதா? எத்தனை வருஷம் வலி இருக்குது உங்களுக்கு? வலி இருக்குல்ல? ஆ வச்சுங்க. இது இங்க பாருங்க, இதுதான் இதுதான் தைலம். அண்ணே எல்லாம் இயற்கையா வளரக்கூடியானே மூலிகை தைலம் தான் சார். ஸ்ட்ரைட்டா வச்சுங்க காலு, ஒரு நிமிஷம் அப்படிதான் இருங்க, பொறுமை இருங்க. இது இது மாதிரிதான் தேய்க்கணும். நல்லா கவனிங்கண்ணே. வலி ஒண்ணு இடத்துல இந்த முட்டில முன்னாடி இதுதான், பின்னாடி நரம்புல இது இது மாதிரிதான் தடவுங்க. ஆனா இது மாதிரி தடவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இங்க பாருங்க. ஆனா வலிக்கு வீக்கத்துக்கு காரணம் இந்த முட்டில ஒரு கவுச் இருக்கும், கவுச். அந்த கவுச்சு தான் எடுக்கணும். ஐயா இது சில்லுன்னு தான் இருக்கும், இது ஒன்றும் எரிச்சலெல்லாம் இருக்காதுய்யா, இது ஒன்று சில்லுன்னு தான் இருக்கும். ஆனா இது மாதிரி போட்டுட்டோமா, இங்க பாருங்க, இது மாதிரி போட்ட பிறகு ரெண்டு நிமிஷம் ஊறணும். ஆனா சில பேர் என்ன செய்வாங்க, வலிச்சு வலிச்சு இப்படி இப்படி தேய்ப்பாங்க. அப்படி தேய்ச்சா வலி வீக்கம் குறையாதுங்க. இது மாதிரி போட்டு இது இது மாதிரி அமுக்குங்க போதும். அமுக்கிட்டோமா இப்ப பாருங்க, அந்த உள்ள கவுச்செல்லாம் வெளியாகும். ஆனா இது மட்டும் இல்ல சார், சில பேர் இந்த தொப்பன்னு சொல்லுவாங்கல்ல, யாருக்காவது தொப்பை இருக்குது, கேஸ் இருக்குது, அல்சர் ப்ராப்ளம் சொல்லுவாங்கல்ல, இது அது கூட நம்மள்கிட்ட சூர்ணம் இருக்குதுங்க. தொப்பை இருந்தாலும் சரி, அது கூட நம்மள்கிட்ட சூர்ணம் இருக்குது. ஆனா காலையில காலையில வெறி வெத்தலை சாப்பிட்டீங்கன்னா இந்த உள்ள தொப்பை, இந்த கேஸு அது கூட குறையும். ஐயா கொஞ்சம் கிட்ட வாங்க. இது மாதிரி போட்டுட்டோமா, போட்டு இப்படி இப்படியெல்லாம் தேய்க்க கூடாது சார். லைசா முட்டி பிடிச்சி இதான் ஒரு ஜூஸ் புளிய மாதிரி புளிஞ்சு விட்டா இந்த வலிக்கு வீக்கத்துக்கு காரணம் இது இங்க பாருங்க, அட்டேடு உருது பாருங்க, இதுதான் கெட்டா அந்த ரத்தம் இருக்கு சார். இது இப்படிதான் அழுத்தி புளிஞ்சு விடணும். இது இங்க பாருங்க, இதுதான் ஐயா தெரியுதா? இத இங்க பாருங்க சார், உள்ளிருந்து அந்த கவுச்ச ரத்தத்தை ஒரு சொட்டு நிக்காம வெளியாகும். ஆனா ஒண்ணும் இப்படி இப்படிலாம் தேய்க்க கூடாதுங்க. லைசா முட்டு பிடிச்சி இதோ இப்படி அமுக்குங்க போதும். இது இங்க பாருங்க, அட்டை பொழுது பாருங்க சார், தெரியுதா? இது இங்க பாருங்க, இதுதான் அந்த கெட்ட ரத்தம் இருக்கும். ஐயா அடிபட்டுருச்சா? முதல்ல
சும்மா ம- மடுக்குனது அடிபடல.
அடிபட்டுருச்சுல்ல, அடையில பட்டல, ஆனா மடக்கும் போது வலி இருக்குது. இப்ப பாருங்க, கேட்டு பார்க்கலாம். ஆனா இப்படி இப்படிலாம் தேய்க்க கூடாதையா. லைசா முட்டு பிடிச்சி இதோ ஒரு ஜூஸ் புளிய மாதிரி இப்படி புளிஞ்சு விட்டா இது இங்க பாருங்க, அட்டே இதுதான் கெட்ட ரத்தம். இங்க பாருங்க, இதுதான் சார் அந்த உள்ள ஒரு சொட்டு நிக்காம. இதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம். ஆனா சில பேர் அட்டா பூச்சி எல்லாம் வைக்குவாங்க சார். இங்க பாருங்க, அட்டா பூச்சி வச்சாலும் உள்ள அந்த பிளட் இருக்கு பாத்தீங்களா, அந்த கெட்ட ரத்தத்தை எல்லாமே எடுப்பாங்க, கிராமத்துல எல்லாம் செய்வாங்க. ஆனா இப்போ ஒரு ஊசு இல்லாம ஒரு ஓட்டை வைக்காம ஒரு ஃப்ரீயா தான் தேய்க்கிறேன் சார். ஆனா இப்படி இப்படி எல்லாம் தேய்க்க கூடாதுயா, இப்படி அமுக்குங்க போதும். இது இங்க பாருங்க, ஒரு ஜூஸ் புளிய மாதிரி புளிஞ்சு விட்டா இது இதுதான் நீர் கவுச்சி எல்லாமே வெளியாகும்.
ஏப்பா சாக போறோம்?
ஐயா கொஞ்சம் பின்னாடி திரும்புங்க.
பின்னாடி பின்னாடி திரும்பியா முண்டாரியா?
ஐயா ஐயா கொஞ்சம் பின்னாடி திரும்ப, பின்னாடி திரும்புங்க. எல்லாருக்கும் வலிதான் சார், முட்டி வீக்கமா இருக்குது, கால் பாத்தீங்கன்னா மடக்க முடியல.
சாக போறோம்.
ஐயா என்ன திரும்புங்க ஐயா, என்ன கொஞ்சம் திரும்புங்க. ஆஹ் இதுக்கெல்லாம் கூச்சப்பட வேணாம். ஆனா சில பேரு ஆயில்மெண்ட் மாதிரி தேய்ப்பாங்க, அப்படி தேய்ச்சா வலி வீக்கம் குறையாதுங்க. இது இவ்வளோ தைலத்தை எடுங்க போதும். இவ்வளோ தைலத்தை இப்படிதான் தடவுங்க. ஸ்ட்ரைட் வச்சுங்க காலை. ஆஹ் இது மாதிரி தேய்ச்சி. ஆனா இப்படி இப்படிலாம் தேய்க்க கூடாதுங்க. லைசா முட்டி பிடிச்சி இதை ஒரு ஜூஸ் புள்ளிய மாதிரி புளிஞ்சு விட்டா இதோ இங்க பாருங்க, அட்டையிட உடுது பாருங்க இந்த நீர். இதுதான் இங்க பாருங்க, நீர் இருந்தா நீர் வெளியாகும், அந்த கெட்ட ரத்தம் இருந்தா கெட்ட ரத்தம் வெளியாகும். ஐயா வீட்டு போவீங்க இல்லையா, சொன்ன மாதிரி செய்யுங்க. இந்த உப்பு இருக்கும் பாத்தீங்களா, சுடுதண்ணி போட்டு கழுவுங்க போதும், அவ்வளவுதான். இது இப்ப பாருங்க, முதல்ல மடக்கும் போது வலின்னு சொல்லிட்டீங்கல்ல, இப்ப பாருங்க ஃப்ரீயா ஒரு ஆரோக்கியமா மடக்கலாம். கை கால் உடம்புல நீர் கோத்தினாலதான் ரொம்ப நாளா வலி இருக்கு சார். இப்ப பாருங்க, கேட்டு பார்க்கலாம். அனே சில பேருக்கு இந்த சுகர்னால உள்ளங்கால் எரிச்சலா இருக்குதப்பா, முட்டி வீக்கமா இருக்குது, இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரொம்ப நாளா வலின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப என்ன பக்கம் திரும்புங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இப்ப என் தோலை கை போடுங்க ஐயா. இப்ப பாருங்க, மடிங்க காலு மடிங்கம்மா. இப்ப பாருங்க, லூசா ஃப்ரீயா மடக்கலாம். ஐயா நீட்டுக்கு மடிங்கய்யா, மடிங்க இன்னொரு டைம். ஆ மறுபடியும் கீழே வச்சிருங்க, இன்னொரு டைம் மடிங்க. ஆ போதும், செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க. செருப்பு போட்டுட்டு கொஞ்சம் நடிந்து வாங்க, கொஞ்சம் நடிந்து வாங்க, கொஞ்சம் முன்னாடி நடந்து வாங்க. ஆ இப்ப பாருங்க சார், கேட்டு பார்க்கலாம் வலி இருக்குதா இல்லையா. உண்மை யார் வேணா சொல்லலாம், இதுக்கெல்லாம் தப்பு இல்லை. ஆ தேய்க்கிறேன் சார், தேய்க்கிறேன். ஐயா ஒரு நிமிஷம் இப்படி வாங்கய்யா.
இப்போ நான் தேய்ச்சிருக்குல்ல, முதல்ல நீங்க கால் மடக்கும்போது வரலன்னு சொல்லிட்டீங்க. இப்போ மடிங்க. இப்போ நான் தேய்க்கிறதுக்காக நான் பார்த்ததுக்காக சொல்ல வேணையா? முன்னிருக்கவள் அப்படி இருக்குதா? லைட்டை கொறிஞ்சிருச்சா கொரியலையா? கேட்டு பாருங்க. இதுதான். ஆனா ஒரு வேளை தான் நான் போட்டிருக்கேங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வாங்கன்னா கேனை பிடிச்சிட்டு வீடா வீடு தான் நாங்கள் தேய்க்க முடியாதுங்க. வேணுமன்னதான் இதுதான் இதுதான் தைலம். வேணுமன்னா ஊற்றி கொடுக்குறேன் சார். இந்த தைலம் இந்த லேடிஸு ஜென்ஸு யார் வேணும் யூஸ் பண்ணுங்க. இதை உங்களுக்கு வலினாலும் வீட்டில் ஒரு அம்மாவுக்கு அப்பாவுக்கு இந்த யார் யாருக்கு வலி இருந்தால் போடுங்க. ஐயா உங்களுக்கு வேணுமன்னு நான் ஊற்றி தான் கொடுக்குறேன். இந்த தைலம் கண்டிப்பாக வலி ஒன்று இடத்துல ஒரு பத்து நாள் போட்டு விடுங்க. நைட்டு நல்லா போட்டு காலையில் இந்த சுடு தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, உப்பு போட்டு கழுவுங்க போதும். இந்த தைலம் உங்களுக்கு வேணுமன்னா ஒரு இரநூறுவா செலவாகும். வேணுமானா ஊற்றி கொடுக்குறோம். என்ன வாங்க சார், வலி இருக்குதா? வாங்க தேய்க்கிறோம். நரக வலி தான். எங்கே இருக்கு வலி? ஆ தேய்க்க தேய்க்கலாம். கொஞ்சம் செருப்பு கழட்டுங்க, செருப்பு கழட்டுங்க. ரத்த கட்டி இருந்தாலும் சரி தேய்க்கலாம். ஆனால் கேட்டு பாருங்க ஐயா.